திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் வழக்கறிஞர்கள் பிச்சை எடுக்கும் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை காவல் நிலைய சார்பக ஆய்வாளர் சித்திக் வடமதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் வரதராஜன் மீது போலியான FIR பதிவு செய்ததையும் அது சம்பந்தமாக வழக்கறிஞர்கள் சங்கம் பொறுப்பாளர்கள் சார்பு ஆய்வாளர் சித்திக்கிடம் சென்று விசாரித்த பொழுது ஏதாவது கொடுத்து சரி செய்துவிட்டு செல்லுமாறு வழக்கறிஞர்கள் கூறுகிறார்கள். போராட்டம் நடத்திய வழக்கறிஞர்களிடம் ADSP Mahesh மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தைக்கு கட்டுப்படாத வழக்கறிஞர்கள் சார்பக ஆய்வாளர் சித்திக் அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறி தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
கையேந்திய நிகழ்வு.
இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்க அத்தனை நாளா போராடுறோம். எங்களை கொண்டு வந்து தள்ளதே நீங்க தான். நீங்க தானே. தயவுசெய்து கோச்சுக்காதீங்கண்ணே. தயவுசெய்து வரதராஜன் மீது வடமதுரை காவல்துறை சார்பு ஆய்வாளர் சித்திக் அவர்கள் பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய கோரி கடந்த 15 நாட்களாக நாங்கள் போராடி வருகிறோம். இது சம்பந்தமாக பலமுறை மாவட்ட ஆட்சியரையும் சந்திச்சிருக்கோம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்திச்சிருக்கோம், மாவட்டத்தில் இருக்க அந்த வடமதுரை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஆய்வாளரை சந்திச்சு பேசி எந்த நடவடிக்கையும் எடுக்காத காவல்துறையை கண்டித்து திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இதுல வந்து சங்க உறுப்பினர்கள் அனைவரும் வந்து கலந்துருக்கிறாங்க. சங்க உறுப்பினர் திரு வரதராஜன் மீது போடப்பட்டுள்ள பொய் புகார் அந்த முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்யும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது என்ன பிரச்சனைங்க?
எதுக்காக என்ன கேட்டான்னு டிமாண்ட் சொல்லவே இல்லை. அதாவது வடமதுரை காவல்துறையில சங்க உறுப்பினர் ஒரு புகார் கொடுக்க சென்ற போது அவருக்கு எதிராகவே வடமதுரை காவல்துறையினர் அது எதிரி மீது எதிரிடமிருந்து புகாரை வாங்கி காவல்துறையினர் சங்க உறுப்பினர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். எந்தவித முறையான விசாரணையும் இன்றி இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை கண்டித்து திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
என்னடா போராட்டம் பண்ணிருக்கீங்க?
எதுக்காண்டி பிச்சை எடுக்கும் போராட்டம் நடந்துச்சு?
வடமதுரை சார்பு ஆய்வாளரான திரு சித்திக் அவர்கள் வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் இது சம்பந்தமாக பேச சென்ற பொழுது இரு தரப்பினரும், அதாவது புகார் கொடுக்க சென்ற நம்ம வழக்கறிஞர் திரு வரதராஜன் உட்பட இருக்கும் போதே, எதிர்த்தரப்பினர் இருக்கும் போதே அவர்களுக்கு ஆதரவாக ஏதாவது கொடுத்து கேஸை முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னதுனால வடமதுரை சார்பு ஆய்வாளர் சித்தியை கண்டிச்சும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரை வந்து பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த பிசிஆர் கேஸ் போடுறது வந்து டிஎஸ்பி லெவலில் தான் போடுவாங்க. சார்பு ஆய்வாளர் எப்படி பதிவு
அவர் வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருக்காரு. எந்த வித விசாரணையும் இல்லாம முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருக்காரு. அதை கண்டிச்சு தான் பண்ணுவோம். விசாரணை அதிகாரி வேணா டிஎஸ்பியா இருக்கலாம். முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்ச சார்பு ஆய்வாளர் சித்திக் அவர்களை கண்டிச்சு இந்த போராட்டம் நடைபெற்றது.
பேர்
என் பேர் கென்னடி, செயலாளர் திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம்.
ஓகேவா?